அனகை ஆற்றங்கரையோரம் அழகாக அமர்ந்திருக்கும் அன்னை பாலா திரிபுரசுந்தரியின் பாதகமங்களை தொட்டு இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவை நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணக்கூடாது, எனக்கு எல்லாம் தெரியணும்னு நீங்கள் நினச்சிடக்கூடாது, நம்மளுக்கு தெரியாத என்ன இருக்குதுன்னு நினச்சிடக்கூடாது. அதுக்காக தான் இந்த பதிவு, இந்த காணொலியை நான் போட்டுட்ருக்கேன். அதனால் நீங்கள் தொடர்ந்து வரணும். மட்டும் இல்லாத இந்த இறை வணக்கத்தை போடுறதில் சில பேருக்கு சில விருப்பு வெறுப்புகள் இருந்தால் கூட அறுபத்தி நாலு நொடித்துளிகளாவது நீங்கள் இறை வணக்கத்துக்குள்ளே வரணுங்கிறதுக்காக தான் ஒவ்வொரு இதுலேயும் நான் போட்டு வர்றேன். அதனால் அதையும் ஸ்கிப் பண்ணாதீங்க. நமச்சிவாய மந்திரம் சொல்கிறதுக்கு முந்தி நம்ம புரிய வேண்டிய ஒரு முக்கியமான மூன்று விஷயங்கள் இருக்குது. இது எல்லாருக்குமே புரிஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியாது. சித்தர்களும் முனிவர்களும் இதை தாண்டி தான் வந்திருக்காங்க. மிகப்பெரிய அளவில் கஷ்டப்பட்டிருக்காங்க. அதாவது தலையால் தண்ணி குடிக்கிற அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க ஒவ்வொரு ஞானிகளும் யோகிகளும். இதைத்தான் நாம் பற்றி பேச போகிறோம். இது நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டோன்னு சொன்னால் இந்த மந்திரத்துக்குள்ளே வர்றதுக்கு தகுதி ஆகிடுவோம். அதுக்கு முதல்ல தான் நம்ம பாலாவர் கையை பிடிச்சிருக்கோம். கை பிடிச்சிட்டே வருவோம். வாங்க, இறைவணக்கத்தை முடிச்சுட்டு பேசுவோம். அன்புசால் உறவுகளே, இனிய நமஸ்காரம். அன்னை பாலாவின் பாதாள விந்தங்களை தரிசனம் செய்து வருக வருக வாழ்க வளர்க என்று சொல்லிக்கொண்டு, சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் தியாயே சர்வ விக்னோபசாந்தயே. ஓம் ஏகதந்தம் ஸ்ரீலலிதம் பாலாசகாயம்.
திரிபுர சுந்தரி பவதாரிணி திரிசூலினி.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க நம்ம பதிவுக்குள்ளே போகலாம். சகல சௌபாக்கியங்களையும் பெறப்போகிற எனதருமை ஆன்மீக சொந்தங்களே, ஒரு அற்புதமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். நமச்சிவாய மந்திரம் எல்லாரும் சொல்லலாமா? யார் யார் சொல்லணும்? எப்படி சொல்லணும்? அது மட்டும் இல்லாமல் நமச்சிவாய மந்திரம் சொன்னால் வேறு மாதிரி போயிடுவாங்களே, சாமியாராக போயிடுவாங்களா, இல்லை வந்து யோகி ஆகிடுவாங்களா, இல்லை தெய்வ பக்தியில் மூழ்கிடுவாங்களா, குடும்பத்தை கவனிக்க மாட்டாங்களா, இதை பெண்கள் சொல்லலாமா, குழந்தைங்க சொல்லலாமா, இப்படி நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு ஒரு சந்தேகத்தை தீர்க்கறதுக்கு பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இவர் என்ன சொல்லிட்டு போகிறாரு, என்ன பெருசாக பேசிட்டு போகிறாரு, எல்லாம் தெரியும், நம்மளுக்கு தான் எல்லாம் தெரியுமே நினைக்கிறவங்களும் ஸ்கிப் பண்ணாதீங்க.
நான் முக்கியமான விஷயத்தை பேச போகிறோம். முதல்ல ஆரம்பிக்கும் போது தலையால் தண்ணி குடிச்சாங்க சித்தர்கள்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அவங்க சித்தத்தன்மை வர்றதுக்கு முந்தி அந்தளவுக்கு கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த மூணு குணங்களை அடக்க முடியாம கஷ்டப்பட்டிருக்காங்க. அந்த மூணு விஷயங்களை பத்தி தான் நம்ம பேச போறோம். தொடர்ந்து கேட்டுவாங்க. இந்த விஷயங்களை அடக்கினாதான் நமசிவாய மந்திரத்தை சொல்ல முடியும். நமசிவாய மந்திரம் சாதா விஷயம்லாம் இல்லை. நம்ம வந்து ஓம் சொல்லிட்டு பாலாவுடைய மந்திரங்களை சொல்லிட்டு, அதாவது ஸ்டார்டிங் மந்திரம் ஏகதந்தம் ஸ்ரீலலிதம் பாலா சகாயம் சொன்ன பிறகுதான் நமசிவாயத்துல வரும். நம்ம நேரடியாக வரல. இது நீங்க அத்தனை பேரும் கவனிக்கணும். ஏன்னா நம்ம எடுத்த உடனே சர்ன்னு நேராக வரல. ஆனால் பல விஷயங்களை பார்த்தீங்கன்னா நேராக மந்திரம் சொல்லியிருப்பாங்க. ஒருத்தர் பார்த்த ஒருத்தவங்க, ஒருத்தர் பார்த்த ஒருத்தவங்க, இல்லை சில ஊடகங்களை பார்த்து இது மாதிரி பார்த்து என்ன பண்ணால் திடீர்னு நமச்சிவாய சொல்லிடலாமா, எல்லாம் கிடச்சிருமா, நமச்சிவாய சொல்லலாமா, சிவாய நம்ம சொல்லலாமா, என்ன மந்திரம் சொல்லலாம் அப்படின்னு பல பேர் பல சிந்தனைகளை பண்ணிட்டு வருவீங்க. ஆனால் நமச்சிவாய மந்திரம் எல்லாமே கொடுக்கும். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஏமனையும் வெல்லலாம்னு சொல்லியிருக்கேன், கேட்ட வரங்களே கொடுக்கலாம்னு சொல்லியிருக்கேன். அது எப்படி சொல்லணும், எப்படி கொண்டு போகணும், என்ன விஷயம் பண்ணணும். உங்களுக்கு யாராச்சும் தப்பான விஷயங்கள் பண்ணிட்டாங்கன்னா நமச்சிவாய மந்திரம் போதும். உங்களுக்கு வளையம் வேணும்னா நமச்சிவாய மந்திரம் போதும். உங்களுக்கு பாதுகாப்பு வேணா நமச்சிவாய மந்திரம் போதும். இது எப்படி சொல்லணும், அது சொல்லணும்னா என்ன வழிமுறை இருக்கு நான் சொல்லியிருக்கேன். முதல்ல வந்து எங்கெங்கே போகணும், Siva கோயிலுக்கு போகணும், சிவனடிகளை பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன், நந்தி தரிசனம் சொல்லியிருக்கேன். அதை தாண்டி ஒரு மூணு விஷயத்தை நம்ம வந்து செஞ்சாகணும். அது செஞ்சால் மட்டும்தான் நமசிவாய மந்திரத்தில் நீங்கள் வந்து உள்ள அடிகோலி மேலே போக முடியும். அது யாராக இருந்தாலும் அப்படித்தான். இல்லை நான் வந்து பத்து வருஷமா சொல்லிட்டு இருக்கேன், இருபது வருஷமா நமசிவாய மந்திரம் சொல்லிட்டு இருக்கேன், அப்படி சொன்னாலும் இந்த மூணு விஷயத்தை அடக்காட்டினா அந்த மந்திரம் பலிதமாகாது. ஒரு கோடி தடவை சொன்னாலும் பலிதமாகாது. இது உண்மை. அதுதான் சொல்லிட்டு இருக்கோம் நம்ம, சரிங்களா? நமசிவாய மந்திரத்துல முக்கியமான விஷயம் என்னன்னா, வாய அப்படிங்கிறது என்ன, எதனா காரணம்னு கேட்டீங்கன்னா, அதாவது மந்திரங்கள் சொல்லும்போது ஆரோகணம் அவரோகணம்னு இருக்கு. இந்த பாட்டுலேயே இருக்கும், ஆரோகணத்திலேயே பாடுவாங்க சில பேர். மேலே கட்டையை இழுத்து இழுத்து ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு கட்டையில ஏழு கட்டையில பாடிட்டு இருப்பாங்க. டாப்பில் போயிட்டு இருக்கும். நம்ம வந்து காயத்ரி மந்திரமும் முதல்ல நம்ம பதிவில் போட்டிருக்கோம். காயத்ரி மந்திரம் சொல்லும்போது இந்த ஆரோகணத்தில் மட்டும்தான் போகணும். அவரோகணம்னா கீழே இறங்கக்கூடாது. டக்கு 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 டக்குன்னு ப்ளஸ்ஸில் போயிட்டு இருக்கணும், கீழே இறங்கக்கூடாது. நம்ம வந்து கையெழுத்து போடும்போது சொல்லுவாங்க, கிராஸில் கையெழுத்து போடுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி மந்திரங்கள் உச்சரிக்கும் போதும் நீங்கள் வந்து ஆரோகணத்தில் தான் உச்சரிக்கணும். அப்போ ஆண் முடியணும். அப்போ ஆண் முடியும் போது இந்த நமசிவாய அப்படிங்கிறத நமசிவாய அப்படிங்கிறப்போ மிகப்பெரிய சக்தி பிரவாகம் எடுக்கும். உள்ள ஆரோகண சக்தி வரும். ஆரோகணம்னா பிளஸ் பாசிட்டிவ் எனர்ஜி உள்ளுக்குள்ள அப்படியே உள்ள வந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கு தான் அந்த மந்திரத்தை ஓம் நம சிவாயன்னு சொன்னாங்க. இந்த பிரணவ மந்திரத்தை சொன்னாங்க. இந்த பிரணவ மந்திரத்தை கத்துக்கிறதுக்கு முந்தி நீங்க வந்து ரெண்டு விஷயம் பண்ணணும். ஒன்று விநாயகரை வணங்கும், ரெண்டாவது வந்து இந்த மந்திரத்தை உபதேசித்த நான் முருகப்பெருமானை வணங்கணும்.
இதுக்கெல்லாம் தாண்டி அன்னை பாலாவை நீங்க கைக்குள்ள வச்சிருக்கணும், மறந்துடக்கூடாது. நான் அவங்க தான் வழிகாட்டி கொண்டு போறாங்க. ஏன் பாலாவை வச்சிருக்கணும் அப்படின்னு சொன்னோம்னா, சில கஷ்டங்கள் நஷ்டங்கள் வந்துச்சுன்னா அழகா இவங்க கையை பிடிச்சிக்கலாம். நம்ம வேற பெரிய தாக்குதலுக்கு ஆக மாட்டோம். இந்த மூணு காரணங்கள் சொன்னோம் இல்லையா, இந்த மூணு காரணங்கள்ல தப்பா ஆயிடுச்சுன்னா அம்மாவோட கையை பிடிச்சிக்கலாம், ஸ்ரீ பாலா திரிபுர சுந்தரி கையை பிடிச்சிக்கலாம். அதுதான் நான் சொன்னேன். சரிங்களா? வாங்க நம்ம அந்த மூணு விஷயங்களை பத்தி நம்ம பேசுவோம். இந்த மந்திரத்தை சாதகம் பண்றவங்க அத்தனை பேருக்குமே சோதனை இருக்க தான் செய்யும். அதனால தான் என்ன பண்ணுவாங்கன்னா, இதை சொல்ல மாட்டாங்க. சொன்னா அப்படியே போயிடுவோம், அப்படியே போய் எங்கேயாச்சும் மலையில உட்காந்துருவோம், அதனால போக முடியாதும்பாங்க. அப்படிலாம் இல்லை. அதாவது நம்மளுக்கு வந்து இது சொல்லும் போதே நான் தான் பெரிய ஆளு, எனக்கு தெரியாது என்ன இருக்குமா அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னாவே இந்த மந்திரம் பலிதமாகாது. அது இல்லாம ம சித்தர்களும் முனிவர்களும் தலையால் தண்ணி குடிச்சாங்கன்னு சொன்னோம் இல்லையா, என்னன்னா கொஞ்சம் அவங்களுக்கு கொஞ்சம் இந்த செருக்கு ஆணவம் இருக்கதான் செஞ்சுச்சு. அது இல்லாம கொஞ்சம் கோபமும் வரும். சில சித்தர்கள்லாம் பார்த்தீங்கன்னா முனிவர்கள் பார்த்தீங்கன்னா கோபம் வந்துடும். இந்த கோபம் வரும்போது அந்த மந்திரத்தோட பலிதம் வந்து குறைஞ்சிரும். புரியுதுங்களா? அப்போ வந்து சில விஷயங்களை பிடிச்சாங்கன்னா பிடிவாதமா இருப்பாங்க, இது பண்ணிதான் ஆகணும்னு. இந்த குணம் வந்து அவங்களுக்கு மட்டும் இல்லை, நம்ம எல்லாருக்குமே இருக்கு. அந்த மூன்று குணங்கள், ஒன்று கோபம், இரண்டாவது பிடிவாதம், மூன்றாவது ஆணவம். இந்த மூன்று விஷயங்கள் இருந்துச்சுன்னா இந்த மந்திரம் சொல்லி பிரயோஜனமே இல்லை. அப்போ ஐயா மந்திரம் சொல்ல ஆசையா இருக்கு, மூணு விஷயங்களை என்னை விட்டு போக மாட்டேங்குது அப்படின்னா கணபதி மந்திரத்தை சொல்லிட்டு பாலாவோட கையை பிடிச்சிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா இதுக்குள்ள நீங்க வரணும். வரும்போது இந்த ம இந்த குணங்கள் எல்லாம் உங்களை விட்டு போறதை நீங்க பார்ப்பீங்க. அப்படி போயிடுச்சுன்னா இந்த மந்திரம் உச்சரிக்க நீங்க தகுதி ஆயிட்டீங்க, பாஸ் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம். இது யாரும் சொல்லியிருப்பாங்களோ தெரியல, இதுதான் உண்மை. இதை தவிர வேற எதுவும் இல்லை. இது இல்லாமல் இந்த மந்திரத்தை நீங்க எத்தனை தடவை உப நீங்க உச்சரிச்சாலும், இல்லை வந்து உள்ள நீங்க வந்து உள்வாங்கினாலும், அல்லது இதை வந்து ஜபம் பண்ணினாலும் எந்த விதமான பலனும் நம்மளுக்கு அளிக்க போவதில்லை. தெரியுதுங்களா? அதாவது கோபத்துல பார்த்தீங்கன்னா மனம் உள்ளுக்குள்ள கோபம் இருக்கக்கூடாது. நீங்க சொல்ற வாக்கு பேச்சு இருக்கு இல்லையா, அந்த பேச்சுல கோபமான தன்மை இருக்கக்கூடாது. உங்களோட உடம்புல கோபமான முதிரைகளை காமிக்க கூடாது. திடீர்னு உடம்பு உரு உருன்னு ஆகும், இப்படி பார்ப்பீங்க, கண்ணை உருட்டி பார்ப்பீங்க. இப்படி விஷயங்கள்லாம் நீங்க இருக்கவே கூடாது. அந்த கோபம்ங்கிற விஷயத்த வந்து அடியோட நீங்க விட்டே ஆகணும் இல்லைங்களா? சில விஷயங்களை பார்த்தீங்கன்னா பிடிவாதம் ஜாஸ்தி இருக்கும். நான் இதை அடைஞ்சே தீருவேன், இப்படி பண்ணி தீருவேன், நீ செஞ்சே ஆகணும், அடுத்தவங்களை மிரட்டுறது, நான் நீ செய்யாட்டின்னா நான் என்ன பண்ணுவேன் தெரியுமா ஒன்னு அப்படின்னு கேட்கறது. இந்த வீட்டுக்குள்ளேயும் வெளியிலையும் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்டையும் வேற நம்ம குருநாதர்கிட்டையும் வேற யார்கிட்ட இருந்தாலும் அந்த பிடிவாதம்ங்கிறது நிச்சயமா இருக்கும். அந்த பிடிவாதத்தை நீங்க வந்து விட்டே ஆகணும். அதாவது அது இன்னும் சொல்ல போனா நாங்கிற அகந்தன்னு சொல்லுவான். நான் தான், எனக்கு தெரியாது என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி பேசுவாங்க. எனக்கு எல்லாமே தெரியுமே, நான் இது எனக்கு தெரியுமே அப்படின்னு பேசுவாங்க. அந்த அகந்தையை வந்து அறவே விட்டுறணும்.
நான் சொல்லுவேன் இல்லையா, நம்ம அடிக்கடி பேசிட்டு இருப்போம் இல்லையா, பாலாட்ட வரத்துக்கு முந்தைய என்ன செய்யணும்? பூஜ்ஜியம் ஆயிடணும், சைபர் ஆயிடணும், ஒண்ணுமே தெரியாது, எல்லாமே நீங்க தான் ஆயிடணும். அப்படி ஆயிட்டீங்கன்னா ரெண்டாவது குணத்துலையும் நீங்க பாஸ் பண்ணுவீங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா நான் தான், யான், எனக்கு, நான், நான் தான் அப்படிங்கிற எண்ணத்தை மொத்தமா இறக்கிடணும். தாழ்வு மனப்பான்மையோட போகணும். நான் இறங்கிடணும், நீங்க இறங்கிடணும். நான் எப்படி இறங்குவேன், நான் இவ்வளோ பெரிய ஆள் இறங்கி போக மாட்டேன். இல்லை, ஒரு சிறு குழந்தை போல நீங்க கீழே இறங்கிடணும். அப்படி இறங்குனாதான் உங்களுடைய ஆணவம் போகும். ஆணவம், கர்மா, இந்த கர்மா, செருக்கு, இது எல்லாமே உங்களை விட்டு போகணும். அப்போ கோபம், பிடிவாதம், ஆணவம், இந்த மூன்று குணங்களும் நம்ம விட்டு போனால் ஒழிய இந்த நமச்சிவாய மந்திரத்துல உச்சரிச்சு ஜபிச்சு அதை உச்சாடனம் பண்ணி எந்த பிரயோஜனமும் இல்லை. அதை சார்ந்த எந்த மந்திரங்களையும் இது சொல்லிட்டு இருப்பாங்க. அதனால தான் பல பேர் பல விஷயங்களை சொல்லும்போது இதுல வந்து இப்படி இல்லை அப்படி இல்லைன்னு மாற்று கருத்தை தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இது மூணு விடணும்னா நாங்க வந்து முதல்ல பாலாட்ட வரணும். குழந்தையோட குழந்தையா வரும்போது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா எல்லாத்தையும் விட்டுறதுக்கு மனசு வந்துடும். ஏன்னா நம்ம பாலாபீடத்துல இதெல்லாமே கற்றுக் கொடுத்துருக்கோம். இந்த விஷயங்கள் எதுவுமே கிடையாது. பாலாபீடத்துல ஜாதி, மதம், கர்மா, செருக்கு, ஆணவம், இந்த பாலுணர்வு, அது எல்லாமே கோபம், அப்புறம் நாங்கிற பிடிவாதம் எல்லாத்தையுமே இல்லைன்னு கற்றுக் கொடுத்துருக்கோம். இது சொன்ன பிறகுதான் அடுத்தக்குள்ள வர முடியும், பூஜைக்குள்ளேயே வர முடியும். அதனால இதை நீங்க சரிப்படுத்தினா மட்டும்தான் நீங்க இதுக்குள்ள வர முடியும் என்பதை மறந்துடாதீங்க. ஏன்னா இந்த மூணு தான் வந்து மிகப்பெரிய பரம்பொருள் அடையிறதுக்கு மிகப்பெரிய தடையா இருக்கு நம்மளுக்கு. இத மூணையும் நம்ம விட்டு வச்சுட்டு உண்மையாகவே நமசிவாய மந்திரத்தை ஒரு நாளைக்கு ஒரு அஞ்சு முறை இல்லை ஒரு முறை சொன்னாலே போதும். மூணு முறைன்னு சொல்லுவேன், இந்த ஒரு முறை நீங்க சொன்னாலே போதும், மிகப்பெரிய ஒரு அமைதி கிடைக்கும் மனசுக்கு. இதெல்லாம் நீங்க உணர்ந்திருக்கீங்களான்னு தெரியாது, உணரணுங்கிறதுக்காக தான் இது நான் சொல்ல வர்றேன். இதுக்கு ஈஸியான வழி என்னையா இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க உண்மையில ஆன்மீகத்துல நீங்க முழுசா பிடிக்கும் நீங்க இருக்கிறீங்கன்னு சொன்னா, நான் ஒண்ணுமே இல்லை, நெத்து நிறைய விபூதி அள்ளி பூசுங்க, சூரியனை பாருங்க, நெத்து நிறைய விபூதி அள்ளி பூசுங்க, சூரியனை பாருங்க, அதிகாலையில் எந்திரிங்க, நான் சிவனடியார்களை பார்த்து தரிசனம் செய்யுங்க. நான் சொல்லியிருக்கேன் பாருங்க ஏற்கனவே, அதை பாருங்க. ஆக்சுவலாக வந்துட்டு அதெல்லாம் வந்து ரொம்ப அற்புதமான விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கும். அது மனசுல எப்போதுமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு அன்பும் பிறருக்கு உள்ள பரோபகார எண்ணங்களும் உங்களுக்கு வந்துருச்சுன்னாவே இந்த குணங்கள்லாம் உங்களை விட்டு போயிடும். வேற அஸ்திரம் எதுவுமே இல்லை, இந்த பஞ்சாட்சர மந்திரம் தான் அட்சரம். அது அடையிறதுக்கு மிகப்பெரிய வழிகள் இருக்கு. இங்க வந்து பாலாபீடத்துல ஒரே ஒரு வாக்கு மட்டும் உண்டு. அதாவது மூலத்தை அடைவதற்கு அன்னை வாழையின் கரம் பிடிப்போம்னு சொல்லியிருப்போம். அப்போது டைரக்டா Siva ன்ட்ட போகிறது கொஞ்சம் கஷ்டமா இருக்கும். வாழையை கை பிடிச்சிக்கிட்டே அப்படியே நைஸாக போயிட்டோம்னு வச்சுங்களேன், பல விஷயங்களை சாதிச்சிடலாம். அதனால இந்த மூன்று குணங்களை மறந்துடாதீங்க. நமசிவாய மந்திரத்தை சொல்ல ஆரம்பிக்கலாம். சொல்றதுக்கான நேரங்கள் காலங்கள்லாம் நீங்கள் எப்படிங்கிறது அடுத்த பதிவுகள் நான் சொல்கிறேன். நீங்கள் தயாராகிட்டீங்க, இந்த விஷயங்கள்லாம் செஞ்சிட்டீங்கன்னா இந்த மந்திரத்துக்குள்ளே போகலாம். இதுதான் முக்கியமான அந்த மந்திரம் சொல்லக்கூடிய வழிமுறைகள். அதனால இது வந்து சொல்ல முடியாத ஐயா, சொன்ன தப்பான்னு இல்லை. எல்லாருமே யார் வேணா சொல்லலாம், பெரியவங்க சின்னவங்க பெண்கள் யார் வேணா சொல்லலாம். ஆனால் அந்த மூன்று குணங்கள் நிச்சயமா நீங்க விட்டுருக்கணும். அதை மட்டும் பார்த்துங்க. மிகப்பெரிய சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான மந்திரத்தை பற்றி இப்போ பேசியிருக்கோம். அதனால அத்தனை பேருமே நீங்க இதை ஜபம் பண்ணலாம். அதனால இந்த கஷ்டம் வந்து நம்மளுக்கு மட்டும்தான் ஐயா நினைக்காதீங்க. பெரிய பெரிய யோகிகள், பெரிய பெரிய சித்தர்கள் எல்லாருமே இதை பட்டு தெளிந்துதான் வந்திருக்கிறார்கள். அதனால நம்மளுக்கு வந்து எந்த விதமான அச்சமும் பயமும் தேவையில்லை, ஒரு கூச்சு சுபாவமும் தேவையில்லை. என்னையா பண்ண முடியுமா பண்ண முடியாதெல்லாம் தேவையில்லை. நீங்க மனசை அடக்கணும், இந்த விஷயங்கள்லாம் நீங்க அடக்கணும் அப்படின்னு நீங்க தெளிஞ்சிட்டீங்கன்னா, உங்க எண்ணங்கள்ல செயல்பாடுகளையும் தெளிவு வந்துருச்சுன்னா ஈஸியா காயம் மனசு எல்லாத்தையும் அடக்கி நீங்க வெளில அப்படியே வெளியில நீங்க பறந்துகிட்டு இருக்கலாம். சரிங்களா? எல்லாமே நிம்மதியா இருந்துரும். அடுத்த பதிவுல ஒரு அற்புதமான கதையோட சந்திக்கிறேன். நிச்சயமாக உங்களுக்கு விடைபெறுகிறேன். கண்டர் திருநீலகண்டர், ஸ்ரீ பாலாம்பிகா சித்தபீடம், அனகாபுத்தூர், சென்னையிலிருந்து. உங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இதுவரை பார்த்த அத்தனைகளுக்கும் நன்றி, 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 நன்றி.